Thiruvotriyur தொகுதிக்குட்பட்ட CHENNAI மாநகராட்சி ஏழாவது வார்டில் கிளாஸ் ஃபேக்டரி சாலை உள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவாக்கம் செய்தனர். அப்பொழுது சாலை நடுவே பெரிய அரசமரம் இருந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் காலை நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும், அதை மாற்று இடத்தில் மரத்தை வைக்க பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினர் கார்த்திக்கிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக உதவி பொறியாளர் முதல் உயர் அதிகாரிகள் வரை பிரச்சனையை கொண்டு சென்றும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பொதுமக்கள் போக்குவரத்து நெரிசலால் தொடர்ந்து அவதிப்படுவதாலும், மரத்தை மாற்று இடத்தில் வைக்கவும் சாலையை சீரமைக்க வேண்டும் என அதிமுக சார்பில் நேற்று பேனர் வைக்கப்பட்டது. நேற்று மதியம் மாநகராட்சி ஊழியர்கள் அதிமுகவினர் வைத்த பேனரை அனுமதியில்லாமல் வைக்கப்பட்டுள்ளது என அகற்றி உள்ளனர். தகவல் அறிந்து வந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் நலனுக்காக வைக்கப்பட்ட பேனரை ஏன் அகற்றினீர்கள் என்று உதவி பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அகட்டி கொண்டு சென்ற பேனரை சுருட்டி உதவி பொறியாளர் அலுவலகத்தில் வைத்திருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த மக்கள் பேனரை எடுத்து உதவி பொறியாளர் அலுவலகத்திலேயே பிரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேனரை ஏன் எடுத்தீர்கள் என உதவி பொறியாளரிடம் அங்கு இருந்தவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பேனரில் மாநகராட்சி கண்டித்து வாசகங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு உதவி பொறியாளர் என்னை கண்டித்து பேனர் வைத்துள்ளீர்கள் என அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது உங்களை கண்டிக்கவில்லை, தமிழக அரசையும் மாநகராட்சியும் தான் கண்டித்து உள்ளோம் என அங்கிருந்தவர்கள் கூறினர். அதற்கு தமிழக அரசை வேணால் நீங்கள் கண்டித்து கொள்ளுங்கள், ஆனால் மாநகராட்சி ஏன் கண்டிப்பதாக பதிவிட்டிருக்கிறீர்கள் என கூறியதால் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி ஊர்வலமாக சென்று மீண்டும் பேனர் அகற்றப்பட இடத்திலேயே பேனரை வைத்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் அனுமதி இன்றி பேனர் வைத்ததால் தான் அகற்றப்பட்டது. மீண்டும் ஏன் வைக்கிறீர்கள் என அவர்களிடம் கேள்வி எழுப்பினர். ஒரு கட்டத்தில் மீண்டும் பேனரை அதே இடத்தில் வைத்துவிட்டு அங்கு இருந்தவர்கள் சென்றதால் போலீசார் செய்வது அறியாமல் திகைத்து நின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.